அஜித் ரசிகர்களுக்கு வந்த சோதனை! G B U ரிலீஸ்க்கு முன்னே பங்கம் செய்த திவாகர், ஜனநாயகனுக்கு என்ன காத்திருக்கோ? இணையம் பலரை பிரபலமாக மாற்றிவிட்டுள்ளது. அதில் இணையவாசிகள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றவர்களில் திவாகர் மிகவும் முக்கியமானவர். மனநல மருத்துவரான இவருக்கு நடிப்பின் மீது ஆர்வம் இருப்பதால் தனது சமூக வலைத்தளப் பக்கத்தில் ரீல்ஸ் செய்து வெளியிட்டு வருகிறார். இது பலரது கவனத்தை ஈர்த்ததால் இப்போது சமூக வலைதளங்களில் பிரபலமாகியுள்ளார். இந்நிலையில் குட் பேட் அக்லி படத்தின் டீச்சரில் இடம்பெற்ற அஜித்தின் காட்சிகளை ரீல்ஸ் செய்து வெளியிட்டுள்ளார். இதனை பலரும் ட்ரோல் செய்து வருகிறார்கள். வாட்டர்மெலன் திவாகர் என இவருக்கு புனைப்பெயர் எல்லாம் இணையவாசிகள் வைத்துள்ளார்கள் என்று கூறியுள்ளார்கள். வாட்டர்மெலன் திவாகர் பெரிய பெரிய ஸ்டார்களுக்கு பெயர் வாங்கிக் கொடுத்த அல்லது ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்ற காட்சிகளை ரீல்ஸ் செய்து பதிவிட்டு வருகிறார். அவருக்கு வாட்டர்மெலன் திவாகர் என பெயர் வாங்க காரணமே கஜினி படத்தில் சூர்யா அசினுடன் இணைந்து தர்பூசணி சாப்பிடும் காட்சியை ரீல்ஸாக பதிவிட்டு பகிர்ந்ததில் இருந்துதான். இவரை இன்ஸ்டாகிராமில் மட்டும் சுமார் இரண்டு புள்ளி முப்பத்து ஆறு லட்சத்திற்கும் அதிகமானோர் பின்தொடர்கிறார்கள். அதற்கு முன்னர் பல வீடியோக்களை திவாகர் பகிர்ந்து இருந்தாலும் இணையவாசிகள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற வீடியோ என்றால் அது கஜினி பட காட்சிதான். அதன் பின்னர் இவரது வீடியோக்கள் இணையத்தில் வேகமாக பரவியது. வரவேற்பையும் பெற்றது. இவரது நடிப்பை பார்த்த ரசிகர்கள் அவருக்கு நடிப்பு அரக்கன் என்றும் பெயர் சூட்டினார்கள். இப்படியான நிலையில் அஜித்தின் குட் பேட் அக்லி படக்காட்சியை ரீல்ஸ் பதிவிட்டு பகிர்ந்துள்ளார்.